Praise the Lord. கிறிஸ்துவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, சிஸ்டர் அருமையான பாட்டு பாடி ஜீசஸ் தூங்க சொன்னாங்க. ஓகே, நல் நல்ல பாட்டு இதெல்லாம் ஓகே. ஆனால் ஜீசஸ் நம்ம வாழ்க்கையில் தூங்கக்கூடாது. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. உங்கள் வாழ்க்கையில் இயேசு கிறிஸ்து தூங்க விட்டுட்டீங்கன்னா வாழ்க்கையில் புயல் அடிக்கும், கப்பல் கவுந்து போகும் அப்புறம், இல்லையா? பைபிளில் நம்ம பார்க்குறோம், போட்டில் ஜீசஸ் தூங்கும்போது என்ன ஆகுது? புயல் வந்து எல்லாம் பயந்து அடிச்சு பிடிச்சி ஜீசஸ் எழுப்புறாங்க. நம்ம வாழ்க்கையில் இயேசு கிறிஸ்துவோட நம்ம தினமும் பேசணும், எப்பொழுதும் பேசணும். அவரை தூங்க விட்டுறக்கூடாது. நிறைய பேர் ஜீசஸை தூங்க விட்டாங்க, அதான் பிரச்சனையே வாழ்க்கையில். Praise Lord. Hallelujah. Okay, sister கேட்டாங்க, எத்தனை பேர் கிறிஸ்மஸ்க்கு ப்ரிப்பேர் பண்ணியிருக்கீங்க? எல்லாம் எல்லாம் ப்ரிப்பேர் பண்ணியிருக்கேன். என்ன ப்ரிப்பரேஷன் பண்ணியிருக்கீங்க அது சொல்லுங்க பார்க்கலாம். கிறிஸ்மஸ்க்கு என்ன ப்ரிப்பரேஷன் பண்ணியிருக்கீங்க? ட்ரெஸ்லாம் வாங்கியாச்சா? புது ட்ரெஸ்லாம் எடுத்துட்டு?